Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஐம்பொன் 1 gram forming micro plated jewelleries தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த நெக் செட் பார்த்தோம்னா அப்படியே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. ஸோ கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலேயுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் வரக்கூடிய இந்த ஸ்டோன் ஒர்க் வச்ச இந்த நெக் செட் பார்த்தோன்னா ரொம்பவே எலகெண்ட்டாக இருக்குது. பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்டர்ட்மே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டட் வந்து பார்த்தோன்னா ஒரு குட்டி ட்ராப்ஸ் மாதிரி வந்திருக்கு கீழே சேம் பேட்டர்னில். ஸோ பார்க்க அவ்வளோ எலகெண்ட்டாக இருக்குது. சாரீஸ், சில்க் சாரீஸ் ஆகட்டும், இல்லைனா வந்து டிசைனர் சாரீஸ் ஆகட்டும் போட்டு நம்ம இதை வேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு கம்ப்ளீட்டான லுக் கிடைக்க போகுது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப் ஹூக்குமே வந்தது. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, பார்க்க அவ்வளோ எலகெண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 800 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, பியூர் ஐம்பொன் தாலி சரடு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். 5 சவரனில் கோல்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இதை தாலி சரடா மட்டும்தான் ஆட் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதை நீங்கள் வெறும் செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு டாலர் செயினாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய டாலர் கலெக்ஷன்ஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள், கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த பியூர் ஐம்பொன் செயின் உங்களுக்கு வேணும், இந்த சரடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 650 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது டெய்லி வேறே பண்ணிக்கலாம். இது பியூர் ஐம்பொன் வரும். ஸோ ரொம்ப எலகண்ட்டாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா, பியூர் ஐம்பொன் வளையல் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கல் வளையல் வரும். ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக எவ்வளோ எலகண்ட்டாக இருக்குது. இதோட ஸ்டோன் ஒர்க்லாம் வந்து எவ்வளோ வந்து ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று வந்து ஒயிட் காம்பினேஷன்லும் இன்னொன்று வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்லுமே இருக்குது. இதோட சிங்கிள் பேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 599 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதில் உங்களுக்கு 2 8 2 6 2 4 சைஸ்மே அவைலபிள் இருக்குது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஹாட்டின் ஷேப்பில் செயின் கொடுத்துருக்காங்க. அழகாக வந்து பெண்டன்ட்டுமே உங்களுக்கு ஹாட்டின் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக எலகெண்ட்டாக இருக்குது. இது போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 450 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஹாட்டின் ஷேப்பில் ஒரு பெண்டன்ட்மே வரப்போகுது. இந்த பெண்டன்ட்மே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ 18 இன்ச்சஸ் தான், ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்க 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு பிரேஸ்லெட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து காலேஜ் கேர்ள்ஸ்க்கு அப்புறம் ஆஃபீஸ் கோயிங்க்குலாம் வந்து ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. ரொம்ப வந்து மினிமலான டிசைனில், ரொம்ப கொச்ச கொச்சன்னு எதுவும் இல்லாமல் ரொம்ப மினிமலான டிசைனில் ரொம்ப நீட் லுக்கிங்காக இருக்கக்கூடிய இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 300 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. இதுலையுமே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹூக்ஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, பார்த்தாவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு 24 இன்ச்சஸ்ல ஒரு சூப்பரான பெண்டன்ட் ஒர்க் வச்ச ஒரு செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். இதோட செயின் பேட்டர்ன் 24 இன்ச்சஸ் வரும். பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. இந்த மாதிரி பால்ஸ்மே கொடுத்துருக்காங்க. இதோட பெண்டன்ட் பத்தி சொல்லி ஆகணும், அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழேயும் வந்து உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் கொடுத்து அதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து யூனிக்கான ஒரு டிசைன், ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப ப்ரிட்டியா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ செம்ம க்யூட்டா இருக்கு. இது வந்து சாரீ சல்வாஸ் ரெண்டுத்துக்குமே நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். நல்ல 24 இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 650 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐம்பொன் பியூர் ஐம்பொன் ஸ்டட் வரும். இந்த ஸ்டட் வந்து பார்த்தோம்னா மல்டி கலர்லையும் ஒயிட் ஸ்டோன்ஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படி கோல்டில் எடுத்தா எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இருக்கு. ஸோ மல்டி கலர் ஸ்டோன்ஸுமே வந்து ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. வெறும் ஒயிட் ஸ்டோன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பியூர் ஐம்பொன் உங்களுக்கு டெய்லி வேற பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ க்யூட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. இது உங்களுக்கு வேணும்னா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அகைன் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே வந்து கேர்ள்ஸ் வேர் பண்ற மாதிரி இருக்கு. டெய்லி வேறே பண்ணிக்கலாம். 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா எப்படி கோல்ட் மாதிரியே இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ 1 கிராம் ஃபார்மிங்னாவே நம்மளுக்கு சூப்பரான ஒரு கோல்ட் ஃபினிஷிங்ல தான் வருமே. உங்களுக்கு இதுலயுமே ஹூக்ஸ் இருக்கு. உங்களுக்கு கைக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 350 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ காலேஜ் கோயிங், ஆஃபீஸ் கோயிங்க்குலாம் இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. மறக்காம புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பேங்கிள்ஸ் ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருப்போம். நிறைய வந்து போயிட்டு அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் 2 8 2 6 2 4 வரையுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 2 பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம அழகாக இருக்குது பாருங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இது டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி வேருக்கு ஒரு பர்ஃபெக்டான பேங்கிள்ஸ் தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான் 2 பேங்கிள்ஸ்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்விசிபிள் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ கேரளா டைப் பேட்டர்ன் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களுக்கு நெக்கோட சேர்த்து ஒட்டி வர மாதிரி ரொம்ப இன்விசிபிள் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த இன்விசிபிள் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 300 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து சாரீஸ்க்காகட்டும் சல்வாஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பர்ஃபெக்டான மேட்சாக இருக்க போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. செயினுமே வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப நம்மளுக்கு போடுறதுக்கே கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஒரு செயின் பேட்டர்ன் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான பியோர் ஐம்பொன்ல வரக்கூடிய ஷார்ட் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. So through out the chain வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பால் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம கியூட்டா இருக்குல்ல. இதோட பெண்டன்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ண முடியாது. இதை வந்து நீங்க வந்து வேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அழகா மகாலட்சுமி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ எலகண்டா அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ 18 இன்ச்சஸ் வரப்போகுது. உங்களுக்கு டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ நீங்க வந்து காலேஜ் போறீங்க, இல்லை ஆஃபீஸ் போறீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, ஒரு அக்கேஷன்ஸ்க்கு போறீங்கன்னா இது ரொம்ப பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். சாரீஸ் கூடவும் சல்வாஸ் கூடவும் ரெண்டுத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 550 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தாலி சரடு வரும். ஸோ இதை தாலி சரடா மட்டும்தான் ஆட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதை நீங்கள் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அருணாக்கொடி மாடல் செயின் வரப்போகுது. பால்ஸ் 3 பால்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த ஹூக்கில் வந்து நீங்கள் தாலி சரடுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வெறும் செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 650 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. அப்படியே கோல்டு லுக்கில் டெய்லி வேர் பண்ணிக்கலாம். பியோர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 650 மட்டும்தான். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்த்துருக்க இந்த செயினுமே வந்து உங்களுக்கு தாலி சரடு பேட்டர்ன் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே பியோர் ஐம்பொன் உங்களுக்கு. இதுலையுமே 3 பால்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் வந்திருக்கு. முறுக்கல் கொடி வந்திருக்கு. நிறைய பேர் வந்து லைக் பண்ணி வாங்குற ஒரு செயின்னா இந்த செயின் தான். எப்போ வந்தாலுமே வந்து டக்கு டக்குன்னு வந்து மூவ் ஆகுற ஒரு செயின்னா இதை சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் இதை வந்து லைக் பண்ணி வாங்குறாங்க. அவ்வளோ அழகான பேட்டர்ன்ல இருக்கு. ஒரு 5 சவரன்ல கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. 3 சவரன்ல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, இப்போதைக்கு இல்லை. ஃபியூச்சர்ல வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்றேன். ஸோ இப்போதைக்கு 5 சவரன் திக்னஸ்ல தான் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. பியோர் ஐம்பொன் நீங்க டெய்லி வேற பண்ணிக்கலாம். உங்க தாலி சரடுல ஆட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெறும் செயினாவுமே நீங்க அக்கேஷன்ஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 750 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இன்னியோட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.